விரைவான நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? அனிஷ் கிரெடிட்டில் குறைந்த வீதத்தில் வங்கிக் கடன் பெற்றுக்கொள்ள
வணக்கம் அன்பு வாடிக்கையாளருக்கு, இது அனிஷ் கிரெடிட். பிரிவாத் வங்கிக் கடன்கள், அதாவது வங்கிக் கடன் வட்டி வீதங்கள் குறைந்திருக்கிறது. அதாவது வந்து 11 வீதம் 12 வீதம் உள்ள வட்டி வீதங்கள் இப்போ 9 9 8 9க்கு வந்திருக்கு.
அங்கீகாரம் பெற்ற முதன்மை நிதி ஆலோசனை நிறுவனம்
வீடு வாங்கியிருப்பின் உங்களுக்கான வங்கிக் கடன் குறைந்த வீதத்தில் செய்து தரப்படும்.
மற்றும் நீங்கள் வீடு வைத்திருந்தால் வீடு உள்ளவர்களுக்கு 6.5 6.9 வீதத்துக்கான வங்கி கடனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் நீங்கள் 50,000க்கு மேல் வங்கி கடன் பெறுவதாக இருந்தால் 6.5 வீதத்துக்கு நீங்கள் வங்கி கடன். மற்றும் வேறு வங்கிகளில் உங்கள் வங்கி கடன் கூட இருப்பின் அதை நாங்கள் குறைந்த வீதத்துக்கு மாற்றி தருவோம். அது மட்டுமில்லை, வீடு இருப்பின் சில வேளை நீங்கள் புதுசாக வீடு வாங்கியிருந்தால், நீங்கள் கடன் எடுத்து 3-4 மாதங்கள் முடிந்திருந்தால் வட்டி வீதங்கள் கூட இருப்பின் அந்த வங்கி கடனை வேறு வங்கிகளுக்கு மூலாக குறைந்த வீதத்துக்கு உங்களுக்கு வங்கி கடனை நீங்கள் மாற்றி தருவோம். ஏற்கனவே நீங்கள் வங்கி கடன் பெற்று கூடிய வட்டி கட்டுவதாக இருப்பின் அந்த வங்கி கடனையும் நான் உங்களுக்கு குறைந்த வீதத்துக்கு மாற்றி தருவோம். மற்றும் வேறு வங்கிகளில் நீங்கள் வங்கி கடன் கேட்டு நீங்கள் காரணத்தை நிராகரிக்கப்பட்டிருந்தால் அதை நாங்கள் பரிசீலனை செய்து அதற்குரிய என்ன காரணம் என்பதை ஆராய்ந்து உங்களுக்கான வங்கி கடனை வேறு வங்கிகளிலும் உங்களுக்கு நாங்கள் பெற்றுத் தருவோம்.
நீங்கள் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் நீண்ட தூரம் அலையாமல் அங்கிருந்தபடியே கடன் பெறலாம். வேறு நிறுவனங்களுக்கூடாக பெற்ற கடன்களை கூட ஒரே கடன் தொகையாக்கி வட்டிச் சுமையை குறைக்கும் சூட்சுமம் அறிந்தது அனி.
ஆக நீங்கள் வேறு வங்கிகளில் பெற்றிருந்த வங்கி கடன் கூட இருப்பின் அதை நான் உங்களுக்கு குறைந்த வீதத்துக்கு மாற்றி தரலாம், மாற்றிக் கொள்வோம். ஆக மற்றும் நீங்கள் சுவிஸில் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அந்தந்த மாநிலங்களிலேயே உங்கள் வங்கி கடன்களை பெற்றுக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு நீங்கள் அனுப்பும் டாக்குமெண்ட்டுகள் நம்மிடம் வந்த பின் அதை நாங்கள் பரிசீலனை செய்த பின்பு உங்களுக்கான வங்கி கடனை உங்களுக்கு செய்து தருவோம். கூட வட்டி வீதம் கட்டுவதாக இருந்தால் அதை குறைந்த வீதத்துக்கு நாங்கள் மாற்றி தருவோம். மற்றும் நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.
சுவிஸ் சட்ட வரையறைகளுக்கேற்ப பல்லாண்டு காலமாய் இயங்கும் அனீஷ்.
நீங்கள் பெறும் வங்கிக் கடனுக்கு எந்தவித கட்டணமும் செலுத்த தேவையில்லை.